எங்கிட்ட இருக்க? உள்ளே இருக்கியா? நீ கத்திக்கிட்டே வா வா வா. அந்த இருக்கா, உள்ளே இருக்கா, வா. அவ்வளோதான்டி. எங்கிட்டு போயிருக்கா? காணாம கூட்டத்தை கட்டிக்கிறா. முன்னாடி முன்னாடி ஓடி போகிறாளே. இப்போ அங்கிட்டு இருக்கா. நரி கத்துறா, அவ கத்துறா, இவ கத்துறா. நீ ரெண்டு பேரும் கத்தி தவிக்க போகிறீங்க. ஓடியா ஓடி, அங்கிட்டு வா, அங்கிட்டு வா, அங்கிட்டு வா. அந்த போகிறா, அந்த போகிறா, கூட்டத்துக்கு போகிறா. எல்லாம் ஓடுறாங்க. அத்தே அத்தே கொல்ல போகிறாங்க இன்னைக்கு. இந்த இருக்கா பாருங்க, எங்கே இருக்கா? அந்த போகிறாளா கத்திக்கிட்டு போகிற. அத்தே எப்பே அத்தே இப்படி கொல்றாங்களே. நரியும் சேர்த்துக்கிறா, கன்னி குட்டியும் சேர்த்துக்கிறா, ரெண்டு பேரும். பாரு இன்னைக்கு இப்பெல்லாம் காடு இப்பெல்லாம் கத்த போகிறீங்க. ஓடியா ஓடியா ஓடியா. யாத்தே ஏத்தே ஏத்தே பிடி பிடி. யாத்தே யாத்தே இன்னைக்கு ரெண்டு பேரும் நீங்கள் போச்சு, எங்கிட்ட கொல்ல போகிறாங்க. பாரு முட்டு. யாத்தே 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 பனை மரம் விட்டு விட்றா. யாத்தே விட்றாங்க, யாத்தே விட்றாங்க. நீ செத்தா எங்கிட்ட கொல்ல போகிறாங்களே போட்டு. யாத்தே இப்போ காப்பாத்துப்பா, கொல்ல போகிறாங்கப்பா. யாத்தே வாடி வாடி, ஒன்றும் இல்லை, வாய் வா வா, ஓடியா ஓடியா ஓடி வா வா வா. யாத்தே யாத்தே கொல்ல போகிறாங்களே, எங்கேயோ கொண்டு போகிறாங்களே, பள்ளத்தில் போட்டு அமுக்க போகிறேன். வா ஓடியா, பயப்பட ஒன்றும் பயப்பட, வா வா வா. ஓட ஆரம்பிச்சாங்க. யாத்தே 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 இல்லை ஓடுறாங்க. யாத்தே அம்மா விட்டு ஓடுறாங்கப்பா. யாத்தே கத்துறா ஒரு நீ செத்து கத்தியே செத்தா ஒரு யாத்தே முள்ளுக்குள்ளெல்லாம் போகிறாங்க. இங்கிட்டு ஆளுக்கு கொம்பா எங்கிட்டு வர்றியாப்பா. ரெண்டு கத்தியே நீ மாட்டினா. இந்திய தொலைக்காட்சிகள் முதல் முறையாக பிறந்து எத்தனை நாளுக்கும் எனக்கும் தெரியாது, மாதங்கள் ஆகி போச்சு. அதனால நம்ம கன்னி குட்டி இன்னைக்கு தான் முத முதல்ல மேய்ச்சலுக்கு வந்திருக்கா. இதில் பாதி கத்திக்கிட்டா. ஏத்தே எப்போ யாத்தே என்னை கொல்ல போகிறாங்களேன்ற. வாங்க மேய்ச்சல ஆரம்பிப்போம். அங்கிட்டு இருக்கா, வந்தா கத்திக்கிட்டே வந்தா. அங்கிட்டு இருக்கா, நரி கூட இருக்கா. ஏத்தே நரி பரவாயில்லைங்க, சேர்த்து வச்சுக்கிட்டா எந்த ஆளுக்கு ஒரு ஏத்தே கன்னிக்குட்டி மாதானங்க, ஏங்க நரி கூட தெரியுன்னு கேட்பீங்களா? அதுக்கு வாங்க உங்களுக்கு கதை ஒன்று சொல்கிறேன், பயம் இல்லை. அந்த மரத்தெல்லாம் காலி ஆயிடுச்சு. அங்கிட்டு இங்கிட்டு வர மாதிரி ஒட்டச்சையில் வண்டு மாதிரி குறை. இன்னைக்கு விமானுக்கு லீவ் விட்டாச்சு பயவில்லை நம்ம குதிரை பாண்டிக்கு. அதுக்கு போல தான் நீ கன்னிக்குட்டி மேய்ச்சலுக்கு வந்திருக்கா. எங்க ஏய் கத்திக்கிட்டே இருந்த, இவளும் கூப்பிட்றா அவளும் கூப்பிட்றா, எந்த எப்போ கிட்ட போகிறதில்ல. அங்கிட்டு தாங்க இருக்க, மரத்தை பின்னாடி இருக்கா. கத்தியே தவிச்சு போயிட்டா பயவில்லை. வரும் பால் வேணுமா? ஏ ஆத்தே கத்திரி அடி. ரோச்சே நல்லா திண்டுக்கா, முடிஞ்ச அளவுக்கு நிறைய தின்ற அளவுக்கு திண்டுக்கா. பூச்சை ஏய் இரட்டை சுழி எந்த அளவுக்கு திண்டு நல்லா காற்று ஊந்துருக்கு. நல்லா நெத்து இன்னும் கிடங்க. இன்னும் ஒரு 3 நாள் மேலாங்க அந்த அளவுக்கு நெத்து கிடக்கு. நம்ம கன்னிக்குட்டி தலையத்தில் ஒரு பொட்டை குட்டி போட்டால் அதுவே பால் கண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த பயவில் நல்லா இருக்கா. ரெண்டாவது இதில் ஒரு குட்டி தான் போட்டால். இது வந்து பால்கன்னி கிராஸு செவலையாகவும் இருக்குது. ஆனால் பால்கன்னி கோடு வந்து வெள்ளை கண்ணியாக தான் இருக்குது. பால்கன்னி கிராஸ் தான். அப்படியே நம்ம கொம்பனுக்கும் கன்னிக்கும் கிராஸ் அடிச்சப்ப இருக்கும். இதாங்க நல்லா இருக்கும், நல்லா இருக்குது பால் இருக்கும். ஏன்னா கொம்பனு வந்து 8000 இருக்கும், இது வந்து கன்னி இருக்குமா, பால் நல்லா இருக்கும். இதுலேருந்து குட்டி பிறக்கிற குட்டி நல்லா பால் சத்தாகவே இருக்கும். இதான் எனக்கு தெரிஞ்சு பால் கண்ணிலே கொஞ்சம் கிராஸ் அடித்த பால் கண்ணி இருக்கால. மொதல் பிறந்த பால் கண்ணி இவ அப்படியே விவரமாயிட்டா. இவ்வளோ ஒரு காலத்தில் கத்திக்கிட்டு ஐயா அப்பா யாத்தே கத்திக்கிட்டே இருந்தா. இன்றைக்கி பெரிய லைட்டாக கொம்பு அப்படியே அவங்க அம்மா மாதிரியே வளருது. கொம்பு இத்தனை நாளாக சின்ன வளரவே இல்லைங்க. ஆனால் ஆள் வளர்ந்துட்டு ஆள் தான் வளரணும், அதுக்கப்புறம் தான் கொம்பு வளரணும். அத்தா அத்தா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, எழுச்சி போயிட்டா பயம் இல்லை. அப்பா இவ்வளோ தொட்டா நிறைய வந்துடுவாங்க. தான் நிறைய எவ்வளோ பாசமாக இருக்கா, அவ்வளோ பாசமாக இருப்பா நிறைய. ஏன்னா நரியோட பிள்ளை செத்து போச்சு, அது உங்களுக்கு தெரியும். அந்த குட்டியை கூட பார்த்துருப்பீங்க. இருக்கிறதுலே நல்லா பாசமாக இருந்துச்சுங்க. அவ செத்துட்டா. ஆனால் இவளை பிள்ளை நினச்சி ஏற்றுட்டு இப்போ தாங்க பால் கொடுத்தா. இவளை காப்பாற்றுனது அவள் தான். கன்னி குடி கூட அந்த அளவுக்கு பால் இல்லை. இப்போ தான் இவர் ரொம்ப இடம் தவிச்சு போயிட்டு இன்னும் 3 கிலோமீட்டர் போகணும். இன்றைக்கி மாட்டேன். நீ எப்போ பிறஞ்ச எனக்கு தெரிஞ்சு இதோடு 2.5 மாதத்துக்கு மேலே வரும்னு நினைக்கிறேன். ஓடு போயிட்டு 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 ஓடு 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 ஓடு. அவ பின்னாடி விட்டு நிறைய விட்டுறாத. நரி தான் ரொம்ப பாசமாக வச்சுக்கிறான். வீட்டில் எவ்வளோ சேட்டை பண்ண தெரியுமா அந்த பையன் உள்ள என்ன சேட்டை, அவன் சேட்டை தாங்க முடியலனால தான் இன்றைக்கி பையன் உள்ள மேய்ச்சல் கொடுக்க வந்தே வா. இன்றைக்கி ஒரு நாள் 3 கிலோ நடந்தா தான் வீட்டில் பேசாமல் படுப்பேன். வீட்டில் சுற்றுறாங்க, கத்த வர இருக்கிற குட்டியெல்லாம் கத்த வர்றா. அதுக்கு தான் பயம் இல்லை. நீ பற்றி வந்துச்சு. ரெண்டு பேரும் மாற்றி நீ வாடி நீ வாடின்னு கூப்பிட்றாங்களே. நீ ரெண்டு பேரும் கன்னி குட்டி மேயாது நரி குட்டி மேயாது என்ன கற்று கத்துற நீ பார்த்துப்பீங்களே. ஏத்த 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 எப்படி கத்துறா? ஏலே விட்றா மச்சான். நேற்று பயவுள்ள பாரு திருச்சா முட்டுறா. எங்கள் அம்மா முட்டுறா நான் முட்டுறான்டு. நேற்று பயவுள்ள மேயாமல கிடந்தான். அவன் சரியாச்சுங்க. அந்த காலை கட்டி விட்டோன்னே ஒரு மணி நேரத்தை சரியாச்சு, நல்லா வெடி போயிட்டான். அடிக்கடி ஆடுகளுக்கு ஈ புகுந்துறனால பெரிய பிரச்சனை ஆகுதுங்க. அது எப்படின்னே தெரியலங்க. சொல்லி வச்ச மாதிரி 11 மணிக்கு மேலே காற்று எடுக்க ஆரம்பிச்சிருந்தா காற்று அடிக்கிறத பார்த்தியா, வடகிழக்கு காற்று அப்படியே அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வரைக்கும் காற்றே அடிக்கலைங்க. கரெக்டாக 11 மணிக்கு காற்று அடிக்குது. இன்றைக்கி கொஞ்சம் கிளைமேட் வெயில் அடிக்காமல் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நாளைய வெள்ளிக்கிழமை, உங்களுக்கு நாளைக்கு தான் அந்த வீடியோ வரும். நாளை கழிச்சு சனிக்கிழமை வரும். வெள்ளி சனி ஞாயிறு இந்த 3 நாளுக்கும் கண்டிப்பாக மழை பெஞ்சே ஆகணும். பேயிலாட்டி இடியம்னு கட்டி இருக்குது. செம்மர சில்வா சில்வா ஏய் செம்மர சில்வா செம்மரத்தி நாயகமே, உங்கள் அப்பா எங்கள் அம்மா காண மாட்டாங்க. அங்கே தான் வந்தேன், நானும் பார்க்கல. அவனை விட்டுட்டு போக தெரிஞ்சேன். நேற்று பிடித்தாங்க 3 மணிக்கு மதியம் விட்டுட்டேங்க. வீடியோவில் உங்க கூட சொல்லலை. பயில கத்திக்கு வந்து வாடா கொம்பா கொம்பன் கொம்பனின் கொம்பன் வாடா, உன்னை மாதிரி விட்டுருவேன். தண்ணி அதிகமாக குடிக்கான்னு சொன்னால் கேட்கிறியா? விடு, தப்பாக விழுந்துச்சு. ஜிம்முக்கு போய் கொஞ்சம் கொஞ்சமாக உடம்ப வெயிட்டு 6 பேக் ஆக்கிடுவான். என்னடா கொம்பா, என்ன செத்துட்டி அரிக்குதா? நேத்தே அப்படித்தான் இருக்கும். இந்த ஃபுல்லாக செத்துட்டியே தண்ணி இருக்கும். தித்தி எல்லாமே அரிக்கும். உள்ளே போயிட்டு வந்தாலே கத்தி கும்பிடுவாங்க சின்ன குட்டியெல்லாம். பரவாயில்ல, இவங்ககிட்ட கத்தாமல் இருக்கா. ஒரு காலத்தில் நம்ம நிறைய இப்படித்தாங்க ஸ்கைபால் கொடுக்குருவா, நிறையும் மொசக்குட்டியை வரும் இப்படித்தாங்க. அத்தே ஏத்த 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 நெத்து பொறுக்கு இதே சிஸ்டம் தான் கொடுக்கும். இந்த நெத்து பொறுக்கு அந்த மரத்தை பார்த்தா ஓடுமா, நம்ம ஸ்கைபால் விட்டுட்டு போயிடுவா. அது நம்ம நிறைய கத்துவா. நீங்கள் அந்த வீடியோட பார்த்துருப்பீங்க, ஏத்த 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 விட்டுட்டு போகிறாளே கத்துவா. அதே மாதிரி தான் இவ்வளோ கத்துறா. ஒரு குட்டி நம்ம மைக் செட்டு மாயா ஒரு 3 மாதம் மேய்ச்சலுக்கு வந்து 3 மாதமும் ஏத்த ஏத்த அது பாட்டு முணங்கிட்டே இருப்பாங்க. சில ஆட்டுக்குட்டிகள் அந்த சின்ன பிள்ளை மரத்துக்கு முணங்கிட்டே இருக்காங்க. ஆனால் இப்போ பரவாயில்லையா, கத்தாவில்ல, அமைதியாகிட்டாங்க. இன்னும் ஊரின் தண்ணி பரவாயில்லைங்க, ஏதோ உங்கள்கிட்ட அளவு இருக்குது. ஆனால் பண்ணி உழப்பாம தான் இருக்குது, பார்த்தாலே தெரியுது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்க தண்ணி பண்ணி நல்லா உழப்பி விட்டுரும், தண்ணியை வற்றி போகும். ஆனால் மதியம் குடிக்க விடலாம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இதாக தாங்க இருக்குது, சுத்தமாக தான் இருக்குது. வெள்ளமண்டை 2 இன்றைக்கி உன் மச்சான் குதிரைப்பாண்டி பயவுள்ள உடம்பு சரியில்லாமல் வீட்டில் இருக்கேன் பயவுள்ள. இவன் கூட பரவாயில்ல பண்ணி தாங்கிட்டு அவனால் தாங்க முடியல. நேற்று இருந்து வயக்காடு பக்கம் செம்பரியாடு வந்திருக்கு, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஆனால் நம்ம இன்னைக்கு பசங்க என்னை மேய மாட்டாங்க. ஏன்னா செம்பரியாடு மேய்ச்சுன்னா அந்த வாடகைக்கு வெள்ளாடு அதிகமாக நிற்காது. போயிட்டு அப்படியே நம்ம புதருக்குள்ளே போயிட்டு மட்டும் மேய்ச்சிட்டு அப்படியே கம்மா பக்கம் தான் திருப்பணும். வேறு வழி இல்லை, அங்கேயே நட்டால் பொழுது போயிடுது. இங்கே பகல் ஃபுல்லாக மதியம் வரைக்கும் இருந்துட்டு மதியத்துக்கு அப்புறம் வயக்காடு போனோம்னா மழை வந்துடும். சின்ன குட்டிகளாக இருக்குது, முள்ளுக்குள்ளே விட்டு போடுவோம். அதனால் ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சம்பவம் நினச்சி நினைக்கிறேன், முள்ளுக்குள்ளே மாட்டிக்கணும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி மாட்டிக்கிடுவோம். அதனால் இப்போ முடிஞ்ச அளவுக்கு காலையிலே மேய்ச்சிட்டு மேயிற அளவுக்கு மேய்ட்டு மீதெல்லாம் அரை பட்டினியாக இருந்தாலும் உங்கள்கிட்ட கம்மா பக்கத்தினும். ஏன்னா கோடை மழை சொல்ல முடியாது. இடி இடி மின்னலோட வருங்க. பிடிச்சா புடி, அடித்தா அடி, இல்லாட்டி ஒரே இதை காய போட்டு போயிடும். ஏ நரி என்ன வர்ற குட்டு வந்துட்டியாவல? எங்கிட்டு நின்ட்டா பயவில்ல? வா ஓடி ஓடி பா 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 பயவில்ல. அவங்க கன்னி குட்டியை காணாம தேடி வந்திருக்கா. இப்போ யாரும் ஒரு தலை பிடிக்க மாட்டேன்ற. வா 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 ஓடு ஓடு ஓடு. என்கிட்ட கூட்டத்தை விட்டு போக தெரிஞ்ச பரவாயில்ல. சவுண்டு பார்ட்டி இப்போ பெரிய மைக் செட்டு தாங்க இருப்பா. 5வது மைக் செட்டு 6ஆம் மைக் செட்டு சரியான மைக் செட்டு தெரியுமா. பா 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 இன்னும் வர மாட்றாங்க. எல்லோரும் யோசிக்கிறாங்க. இப்போ வாங்கடா முடியா போய் வயக்காடு போயிட்டு ஒரு சுற்று போயிட்டு வந்துடுவாங்க, அதாங்க நல்லது. இங்கே நிற்கிறதும் பொழுது கிடையாது, அங்கேயே நிற்கிறதும் பொழுது போயிடாது. அடி கன்னிக்குட்டி மகளே, நரி மகளே, இந்த வயக்காடுக்கு வந்தாச்சு ஒரு வழியாக. வரு நாக்க பிறக்க நாக்கு நாயை விட மோசமாக தொங்குது. முள்ளுக்குள்ளேயும் கல்லுக்குள்ளேயும் போ. இதுக்கு நேராக போய் அந்த மாடுக்கிட்ட வம்பு எடுக்கிறீங்க. அந்த மாடு முட்டுறதுக்கு ரெடியாக இருக்குது. வரு கொம்பு இருக்க சைஸுன்னு பார்த்தேன்னா பயப்புள்ள ஜல்லிக்கட்டுக்குள்ளே இறக்கிடலாம் போல், அந்த அளவுக்கு இருக்குது. திருப்போ இங்கிட்டு வா. ஏ ஜூலி, இன்னும் பாதி வேறு காணா, முள்ளுலேருந்து வராமல் இருக்காங்க. நீங்கள் மட்டும் வந்துட்டீங்க. நில்லு நில்லு பாப்பி, தள்ளி வாடி பாப்பி. அது இருக்க பழுக்க பார்த்தியா, அது பாட்டுக்கு முட்டி போடும். அதில் என்னமோ கயிறு போட்டு கட்டிருக்காங்க. எல்லாம் இன்னும் வராமல் இருக்காங்க. இந்த உள்ளே இருக்காங்க மாதிரி தெரியுது முள்ளுக்குள்ளே. இந்த வர்றாங்க இவர் நம்ம கண்ணுமையே பிளாக் சாமி என்கிற கருப்பு சாமி, சிசிக்கா குட்டியம்மா வர்றதெல்லாம் பெரிய வில்லத்தனமானதெல்லாம் வருது. வாங்க, உங்களுக்காக தான் நின்றுருக்காங்க. வர இவங்க படுத்துட்டாங்க. அவங்க வரட்டேன், படுத்து எந்திரிச்சிக்கிற அதுக்குள்ளே சின்ன வளர்ச்சியே மிஸ்டர் கொம்பன் நல்லா படுத்து எந்திரிக்க நல்லா. இவங்க எல்லாம் கிளம்பிட்டாங்க. ஏ ஹா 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 ஆத்தரியாத்தம் இதுக்கிட்ட பலியாக பாயுதுங்க. இதே நம்ம கெட மாடு கூட இந்த அளவு பாயாது. பயப்புள்ள இந்த மாடு இந்த பாய் பாயுதே. ஜல்லிக்கட்டில் இறக்கி விட்றலாம் கன்ஃபார்மாக. வாடி வாசல் போயிட்டு வரியா? நல்லா அழகர் கோயில் போயிட்டு வரியா? நல்லா ஜல்லிக்கட்டுக்கு. ஸ்கையே தள்ளி போ ஸ்கையே. ஏன் மொசக்குச்சி ஒன்றும் இல்லை, அவ்வளோதான் இருக்குது. வாய் கட்டுற புல்லெல்லாம் நம்ம பசங்களும் மேய்ஞ்சிட்டாங்க, செம்பரியாடு மேய்ஞ்சிச்சிங்க. இது ஒன்றும் இல்லைங்க, அவ்வளோதாங்க. இந்த புதருக்குள்ளே கொஞ்சம் நேரம் முள்ளுக்குள்ளேயே நிழலுக்குள்ளே போட்டு மேய்ப்போம். போயிட்டு ஒன்றையே முங்குதுடா புல், அந்த அளவுக்குடா போடா. கொஞ்ச நேரம் நிழலுக்குள்ளே நல்லா மேய்ங்கன்னா மேய்ங்க, பேசாமல் ரெஸ்ட் எடுத்தால் ரெஸ்ட் எடுங்க, ஏதாவது பண்ணுங்க. இன்னும் எந்த குட்டி மேய்ச்சலுக்கு வருதுன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இன்னும் எவ்வளோ கன்னிக்குட்டி ஒருத்தர் கொஞ்சம் முன்னாடி பிறந்தவ, அது ஒரு ரெண்டு குட்டி தாயாடுட்டா பால் குடிக்கிறனால இவ்வளோ மேய்ச்சலை கொடுக்க வந்தாச்சு. ஆனால் நம்ம வேறு எந்த குட்டியும் எல்லாமே கரெக்டாக 2 2.5 லிட்டர் இருக்குது. எனக்கு இன்னும் வரலாட்டாங்க மற்ற குட்டியில். ஏன்னா இன்னும் இறைய அந்தளவுக்கு கடிக்காமல் இருக்கா. இவளே கடிக்கல, இவளை கொஞ்சம் லைட்டாக தான் கடிக்கிறா. இருந்தாலும் வீட்டில் இவ்வளோ கூடைக்குள்ள போட முடியல, கூடையெல்லாம் தூக்கிடுறா. அதனால தான் இப்போ இவளை இப்போ தூக்குனாலும் மற்ற குட்டியெல்லாம் எதுவும் படுக்க மாட்டேங்குது. இவ்வளோ தான் மேய்ச்சலுக்கு பற்றியாச்சு. இல்லாட்டி நல்லா ஒழுக்கமாக இருந்தால் வீட்டில் போட்டுருவேன். எதுக்கு வெயிலில் போட்டு இழுக்கிறது? இவ வீட்டில் அடங்க மாட்டேன், கூடையை தூக்குறா, எங்கனே கட்டி வைக்கணும்னா கட்டினாலும் நிற்க மாட்டேன்றா. கழுத்தில் கையை ஓடி போயிடுறா கிட்டும் மண்ணா தின்னுவான்னு பையன். அதுக்கு தான் இல்லாட்டி நாய் கடிச்சு போடும் பையன். அதுதான் எங்கிட்ட மேய்ச்சலோட குட்டியோட பத்துவோம் கூடவே திருட்டுன்னு பற்றி வந்தாச்சு. பலூனும் கச்சாவும் திருந்த மாட்டாளுங்க. நிழலுக்குள்ளேயே நிற்பான் பாவம்னு பார்த்தா போய் நெல் பறக்கணுமா, அவள் போகிறான்னு எல்லாத்தையும் கூட்டு போயிட்டா. நல்லா வெயில் அடிக்குங்க, நான் தெரில, வெயில் கூட்டிக்கிட்டே இருக்குது. நீங்கள் ஏன்டான்டா நல்லா நல்லா வளர்ச்ச மாதிரி இருக்குது. இப்போயே தாக அடிச்சிருச்சா பசங்க எல்லாத்துக்கும் குடிங்க. எங்கிட்ட வயக்காட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஓட்டி விட்டுருந்துருக்காங்க. இனிமேல் தொழி அடிக்க போகிறாங்க இந்த ஏரியாவில். அதனால் கொஞ்சம் தண்ணி நேற்று ஓட்டுனது கொஞ்சம் கிடக்குங்க. நல்லா குடிச்சுங்கடா. தண்ணி எப்படி இருக்கு, குளு குளுன்னு இருக்கான்னு பார்ப்போமா? இருங்க வரேன். குடி குடி லீசா குடி, ஒன்றும் செய்ய மாட்டேன். சூப்பராக இருக்குங்க. இதாங்க கிணத்து தண்ணி. இப்படி குடிங்க, நல்லா குடிங்கடா. இதெல்லாம் கிடச்சது விட்டுறாதீங்க பசங்களா. மைக் செட் மாயக்கா, ஏன் மாயக்கா உன்ன மாதிரி இன்னொரு மாயக்கா வந்திருக்காடி. மாயக்கா வந்தா தண்ணி குடிக்கிறியா? இங்கே ஒரு தண்ணி, இங்கே வா. இவ்வளோ தண்ணி வேறு அப்பா வந்து தண்ணி ராவிக்கிட்டே இருந்தா. இங்கே வாடி, நல்லா குளுக்குளுன்னு தண்ணி கிடக்கடி. ஆ பார்த்து பார்த்தாடி. ஆ தண்ணி நல்லா நிழல் இருக்குது. குறி அப்படி அப்பா வந்து தண்ணி ராவிக்கிட்டா குறி. எப்படி குளுக்குளுன்னு இருக்கு. வாடா வாடா கருப்புசாமி குறியா. என்ன பார்க்காதடா, கீழே பாரா, வீடு குடிக்கிறா பாரு. சொன்னோன்னே கரெக்டாக வராள் ஒரு தண்ணி குடிக்க குடிக்க வாடா சித்தப்பு.
அம்மா பாண்டி அம்மா பாண்டி வாடா. குர் குர் வரேன் வரேன். தண்ணிக்கு தான் கரெக்டாக கண்டுபிடிச்சாங்க. தண்ணியை குடி, தண்ணியை குடிடா, வாங்க தண்ணியை குடிடா. அவர் நீசாவும் நம்ம பேட்மேனும் நல்லா ஜாலியாக ஓடி பிடிச்சி விளாண்டுக்கு இருக்காங்க. ரெண்டு பேரும் வரும் முட்டி முட்டி விளாண்டுக்கு இருக்காங்க. என்ன நீஸ் குட்டி விளாட்றீங்களா ரெண்டு பேரும்? சின்ன குட்டிக்கு விளாட்றத பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும். பேட்மேனு ஒன்று ஜாலியாக விளாண்டுக்கு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆகிட்டீங்களா? ஆ, இங்கே அக்கா விட்டு லீசா விட்டு விளாட்றியாடி. பேட்மேன் எங்கே அவனை ஒயிட் மேனை காண. ரெண்டு பேரும் ஜாலியாக விளாட்றீங்க. நீசா ஒரு ராத்து விளாட ரெண்டு பேரும் நல்லா ஜாலியாக ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. எப்படி முட்டி முட்டி விளாட்றாண்டு. தண்ணியை குடிச்சாளுக்கலாம், அந்த தண்ணி தாகம் முடிச்சா அதனால் ஜாலியாக விளாட்ற ஆளுங்க. நல்லா விளாடுங்க. வேறு எங்கிட்டும் கூட்டத்தை விட்டு போயிருங்க. பனை மரம் புளிய மரம் தண்ணியாக குடி. எங்கே செம்மரத்தை காணோம்? வேறு செம்மரம் செம்மரம் சில்வாவே ஆளை காணோமே. மொசக்குட்டி மூக்காயி ராக்காயி போய் தண்ணியை குடி. நீலாம் புள்ளத்தாச்சி முடியல. நல்லா வெயிலுக்கு தண்ணி குடிச்சா தான் அவரு குளு குளுன்னு இருக்கும், சூடு இல்லாமல் இருக்கும். இந்த கடிக்கிற அவர் நம்ம நரி பாருங்க. இப்போ தான் நெத்து இந்த மரத்தில் நிறையா காய்க்குங்க நெத்து. இந்த கச்சா உனக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மரத்தில் நல்லா சீமாக காய் கிடச்சிருக்கு. இதுலேருந்து கடிச்சிக்க, இதுலேருந்து என்ன நெத்து சீசன் வரப்போகுது. என்ன ஓட விட்டு கத்த விட போகிறீங்க, அதை மட்டும் என்ன தெரியுது. இங்கிட்டு இப்போ கத்திக்கிருக்கா, அங்கிட்டு நரி கத்திக்கிருக்கா. அவன் என்னடா சின்ன குட்டி அங்கிட்டு கத்திக்கிருக்கு, நீ இங்கிட்டு வாண்டுறா அது அங்கிட்டு போகுது, இங்கிட்டு வாண்டுறா இங்கிட்டு போகுது. நல்லா வந்தீங்க ரெண்டு பேரும். ரெண்டு நல்லா கத்த விட்டா. ரெண்டு பேர் கத்து, மூணு பேர் கத்துனாங்க. நரி வரு, நரி தாங்க ரொம்ப மோசமாக இருக்கா. ஆத்தாடி ஆத்தா இங்கிருந்து மேய்ஞ்சிக்கிருந்தவ கத்துனு பறந்து போகிற, தீயா பறந்து போகிறா. இவ அப்படி கிடையாது, இவளுக்கு பாசம் இல்லை. கொஞ்சம் நேரம் அசந்த உடனே இப்போ இவ்வளோ நம்ம கருவச்சி சம்பவம் பண்ணிட்டா. நேராக கிழக்க கொஞ்சம் கருத்து விளைஞ்சிருக்குல்ல, போய் வாய் வச்சிட்டா. நல்ல போல தோட்டத்துக்காரன் இல்லை இருந்தால் அப்படித்தான் சண்டை தாங்க. எங்கே போனாலும் பயப்புள்ள சும்மா இருக்கும். வெள்ளாடு வெள்ளாடு புத்தி தான் காட்டுது. இப்படி குளக்கம்பு இருக்குது, நல்லா தண்ணி இருக்குது பக்கத்தில். அதை குடிச்சு மேயாமல் அப்படியே நெல் தான். அதனால தான் வெள்ளாடு அதிகமாக இந்த ஏரியா பற்றியே வர மாட்டாங்க. 2-3 தான் பத்துறாங்க. வெள்ளாடே அதிகமாக மேய்க்க மாட்டாங்க. நெல்லாக இருக்கிற வரைக்கும் ரொம்ப ரிஸ்க்குங்க. இவங்கள வச்சுக்கிட்டு ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் பஞ்சாயத்தை கூட்ட போகிறாங்க. லைட்டாக அங்கங்கே தண்ணியாக குடிச்சோன்னே இவங்க பயவலைக்கு இப்போ தான் கொஞ்சம் பசி கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் தான் வேட்டை. நேற்று இந்த ஓடையில் தான் பயவுல தவ மாட்டாப்புல. மைக் செட் மாய்க்கா கத்துறா, யாத்தே எப்பே இப்படிலாம் திறந்துட்டாங்க, என்னால் தவ முடியலன்றா. எங்கிட்டு இருக்கான்னு தெரியல பய உள்ள. மைக் செட் மாயக்கா அந்த அங்கிட்டு மேயிறா. இந்த பள்ளத்தில் எங்கிட்ட கொஞ்சம் தண்ணி தண்ணி இருக்குங்க. அப்படியே இந்த பள்ளத்திலே குடிக்க விட்ருவோம். ஊர்னிக்கு போய் குடிக்கிறாங்களோ இல்லையோ, இங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக குடிக்க விட்டா கொஞ்சம் நல்லா மேய்வாங்க. கைப்பால் தண்ணி கிடக்கு, ஒரு கைப்பால் குடி குடி தண்ணி. அப்படியே அங்கிட்டு தண்ணி கிடக்கு, இந்த அதுலேயும் தண்ணி கிடக்கு. தண்ணியாக குடி. தண்ணி நிறையா கிடக்குங்க. இங்கிட்டு கிடக்கு, இதில் கிடக்கு, இதில் கிடக்கு. இந்த இதில் நல்லா பெரிய பள்ளத்தில் இதில் கிடக்கு. தண்ணிலாம் சூப்பராக தண்ணியாக இருக்குங்க. தண்ணி நீங்களே பாருங்கள், அப்படியே சூப்பராக இருக்குங்க தண்ணி. போதும், இவ்வளோ சூடு இல்லாமல் இருக்குங்க. பரவாயில்ல. ஊர்னி தண்ணி கூட கொஞ்சம் சூடாக இருக்கும். தண்ணி நல்லா குடிச்சுங்கடா. குடி குடி குடி. பய உள்ள கத்திக்கிட்டே இருந்தா தண்ணியாக குடி. என்கிட்ட உள்ளே இறக்கி விட்ருக்கேன். தண்ணியை பார்க்கல, பார்த்தாலும் அவளுக்கு தெரியல எப்படி குடிக்கண்டு. பய உள்ள இப்போ தான் கொஞ்சம் குடிச்சு குடி. கத்தியே தொண்டை தண்ணி வச்சு போயிட்டேன். நல்லா குடிச்சிக்க, அவ்வளோதான். தோ அங்கே தூரத்தில் ரெண்டு கடை வருதா. இது அன்னைக்கு வந்து அதே கடை ரெண்டு தாங்க. ரெண்டு காய் அடித்த சாமி கடை வருது போல. சண்டை விட போகுது. ரெண்டு கடை வந்துச்சுங்க. ரெண்டுமே முரட்டு முரட்டு கடை ரெண்டுமே. ஆனால் காய் அடித்த கடை மாதிரின்னு தெரியுது. என்ன நம்ம கொம்பு கெம்பை பார்த்தா சண்டை கிட்ட ஓடுவாங்க. கொம்பனா வேறு நல்லா மேய்ஞ்சிக்கிருக்கான். எங்கிட்ட இருக்கான்னு தெரில. பற்றி விட்ருவோம். அவங்க யாரும் ஆளையும் காணோம். நேராக கூட்டத்துக்குள்ளே தான் போகுது. போய் இது வம்புழுக்கான இந்த கடை அன்றைக்கி வந்தது. இந்த கடை வரவே இல்லை, இப்போ தான் முத முதல்ல வருது. ரெண்டும் சண்டை போடாமல் இருந்தால் சரிதான். என்னடா பேசாம நீ ஏன் சண்டை போடாதடா, பெருசு திண்டியாக இருக்க வச்சியா, சண்டை ஏன் ஜெயிக்க மாட்டா, கொம்பு ஒடிஞ்சோவோம். மூலி பையனே பேசாமல் நிற்கிறான் பாரு. அத்தடி அத்தை மூலி பையன் ஒதுங்கி பாரு. அவன் வேணாண்டா தம்பி, எதுக்கு வேணாண்ணே, நமக்கு எதுக்குன்னு சண்டை, நம்ம எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் ஆக்கிடுவோம், எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருக்கோம், எதுக்கு சண்டை? மூலி பையன் எதுக்கு? ஆத்தடி அத்தம் முட்டியும் போல். அத்தை நம்ம டைனோசர். ஏ அப்புறம் அப்புறம் புலி அப்புறம் அப்புறம் சண்டை எனக்கு கும்பிடு அப்புறம் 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 ரெண்டையும் பற்றி விட்டுருங்க, சண்டை ஓடுது. ஓடு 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 ஓடு. ஓ நாங்கள் இங்கிட்டு போயிடுவோம், அப்புறம் ஒன்றை விட்டு தேடி இருப்பாங்க. ரெண்டு பேரும் ஓடுங்க. நல்லா ரெண்டுமே குறும்புக்கார சேட்டக்காரா ஆடாத்தே இருக்கும் போல். ஓடு. அங்கே ஒரு குட்டி தனியாக விட்டு வந்தாங்க. மொத்தம் 3 குட்டி. எதை தான் கை வளர்ப்பு கேட்டாங்க. உஜா உஜா முடியா முடியா முடியா. ஓடு ஓடு. நேரம் பார்த்தா கரெக்டாக போயிரும்னு நினைக்கிறேன். பற்றி விடுவோம் கரெக்டாக. ஓடு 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 ஓடு. வாரு கத்துறா வாரு, மாடு வருதுடி வாடி, மாடு வந்துக்கு முட்டை போகுது, வேமா வாடி. கத்தி அப்படியே கொட்டி கூப்பிட்டு வருவார். வந்துடுறி முட்டை போகுதுரி ஓடியாந்துடுறீன்றா. ஆனருக்கு ரொம்ப சுவையாக இருக்குது கடை மாட்டுக்கு. ஏன்னா இது வரைக்கும் வெறும் உப்பு அறா கடிச்சு கடிச்சு சப்புன்னு இருக்கனால ஆனருக்கு ரொம்ப இனிக்குமா, அதுக்காகவே அப்படியே ஒன்றுக்கு ஒன்று முட்டி சண்டை போட வருது. வந்துடுறி அத்தே வருது வருது அத்தே, மாடு முட்டை போகுது, தனியாக குடி தனியாக குடி தனியாக குடி. முடியா பாபி கம்மாக்குள்ளே போவோம் போதும், இங்கே வரைக்கும் மேய்ஞ்சது போதும். அங்கிட்டு ஊர்னி பக்கம் போனால் தண்ணி குடிக்க போவோம், ஆனால் போக மாட்டாங்க இன்றைக்கி. முடியாவ நிறைய கூப்பிட்றியா அவளை, உள்ளே பண்ணி இருக்குது இங்கிட்டு இருந்தால் அதுக்குள்ளே பண்ணி ஓடுது ஓடுங்க. அங்கிட்டு கிடமாடு இருக்குது, கிடமாடு பண்ணியை பார்த்தா ஓடி பிடிச்ச ஓடி வாங்க ஓடியா ஓடியா கிளம்பிட்டா ஸ்கைஃபாலு. அவங்க எங்கே போயிட்டாங்க பூச்சி, நீங்கள்லாம் லேட்டு. அவங்க போய் போய் மரம் மரம் சுற்றி இருக்காங்க போங்க. நீங்கள் அப்படியே ஓடிக்கிட்டே இருந்தேன்னா ஒன்றும் கிடைக்காது. நல்லா விழுந்துக்கு இருக்குது, சூப்பராக காஞ்சி வச்சு. என்னாச்சு புளிய மரம், என்னத்தை பார்த்தா எதுக்கு இப்படி கத்தி ஓடியா, என்ன மயக்கா என்னாச்சு பயப்பில்ல இன்னமும் தெரில. பயந்துங்க இந்த முள் பாத்திரக்குள்ளே எதுவும் போனாலா என்னன்னு தெரில. இதுக்குள்ளே தான் போனால் என்னாச்சுன்னு தெரில. எதுவும் பூச்சி பட்டையை பார்த்தாலும் தெரில. குதிச்சு ஓடி போயிட்டா பயம் இல்லை. கூப்பிட்றா வெள்ள மாட்டா உங்கள் அம்மாவா கூப்பிட்றா கூப்பிட்றா வரட்டும்டா கூட்டத்தில். பா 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 பா. ஏ பண்ண மரம் புளிய மரம் செம்பரம் எல்லாம் எங்கே போயிட்டு வரீங்களா? ஏ யாத்து நீ எங்கிட்டு போயிடுறீங்க? ஓட ஓடிடுச்சுடா அந்த போதும் ஓடுறா. எங்கிட்ட எங்கிட்ட கத்தி ஓடுறா ஓடுறா. 3 பேர் எங்கிட்ட அசால்ட்டா தெரியும். வா ஓடி ஓடி. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். ஏன்னா ஆடுகளாக ஓடி போச்சு, பாதி பேர்த்த பிடிச்சிட்டு வந்து அதனால் பிடிச்ச சப்ஸ்கிரைப் போட்டிருக்கா, பிடிக்காத லைக்காக போட்டிருக்கேன். நம்ம கண்டுபிடி ஓடி போயிட்டா. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு உங்களை சந்திக்கவா. வீடியோ சீக்கிரம் முடிக்கிறேன். பாபா இருட்டா போச்சு.